படைக்கும் கடவுள் பிரம்மதேவனையே திருமால் பயமுறுத்தின கதை உங்களுக்கு தெரியுமா? திருமால் இரணியனை வதம் செய்ய தூணை பிளந்து கொண்டு நரசிம்மராக வெளியே வந்து பக்த பிரகலாதனை காப்பாற்றிய கதை நமக்கு தெரியும். அப்படி அவரு தூணை பிளந்து கொண்டு பெரும் கர்ஜனையோடு வெளியே வந்தபோது அவருடைய கர்ஜனை பிரம்மலோகத்துக்கு கேட்க பிரம்மதேவன் அந்த கர்ஜனை கேட்டு அலறி தன் நிலை தடுமாறி கீழே விழறாரு. அதே நேரத்துல இந்திரன், வாயு பகவான், அக்னி பகவான் இவங்க எல்லாருமே எந்த கலக்கமுமே இல்லாம அமைதியா தங்கள் வேலையை பாக்குறாங்க. அப்ப பிரம்மனுக்கு கலக்கம் வந்துருச்சு. ஏன் திருமால் நரசிம்மராக தன்னை பயமுறுத்துறாருன்னு யோசிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது, இரணியனை போன்ற ஒரு கொடூரனுக்கு தான் கொடுத்த வரம் தான் அவருடைய கோபத்துக்கு காரணம் அப்படின்னு. அதே சமயத்துல யாராலும் அடக்க முடியாத கோபத்துடன் இருந்த போதும், யாரும் அவர் அருகில் செல்ல அஞ்சும் நிலை இருந்த போதும் தன் பக்தன் பிரகலாதனிடம் பாசமாக இருந்தார். படைக்கும் இறைவனே ஆனாலும் தவறு செய்துவிட்டால் மன்னிக்கப்பட மாட்டாது. அற்ப மனிதனே ஆனாலும் தூய மனதுடன் இருப்போர் அரவணைத்து கொள்ளப்படுவர்னு திருமால் உணர்த்திய தருணம் அது.